Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்ல வாயில் போட்ட உடனே கரைஞ்சி போகக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சம்மர் ட்ரிங்க், இஃப்தார் ட்ரிங்க்ஸ் இப்போ அப்புறம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸில் ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஜெல்லி செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் இன்றைக்கி வந்துட்டு இந்த மாதிரி ஜெல்லியோட கிறிஸ்டல் மிக்ஸ் ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த ஜெல்லி வந்து கரெக்டாக வந்து 90 கிராம் அளவுக்கு வந்து இருக்குது. இந்த பின்னாடி சைட்லேயே வந்துட்டு இது எப்படி செய்யணும் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ஒரு பாக்கெட் ஜெல்லி பவுடருக்கு வந்துட்டு நம்ம வந்து அரை லிட்டர் தண்ணி வந்து சேர்க்க வேண்டியது இருக்கும். அகலமான கிண்ணத்தில் அரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அரை லிட்டர் தண்ணி சேர்த்துட்டு இப்போ தண்ணியை வந்து நல்லா சூடு பண்ணி எடுத்துப்போம். இப்போ வந்து தண்ணியை வந்து சேர்த்தாச்சு. இப்போ தண்ணி நல்லா வந்து கொதிச்சு வந்து வரட்டும். தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வந்துட்டு இந்த அளவுக்கு கொதிச்சா போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த ஜெல்லி பவுடரை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். இப்போ அது கூட இந்த மாதிரி ஒரு பேக்கெட்டில் வந்து ஒரு பவுடர் வந்து இருக்கும், அதையும் கட் பண்ணி சேர்த்துருவோம். ஒயிட் கலரில் இருக்கும் இந்த மாதிரி. இப்போ அதையும் அது கூடவே சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். கட்டி எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. கொதிக்க வைக்கணும் அப்படிலாம் அவசியம் இல்லை. நல்லா கொதிக்கிற தண்ணியில் இந்த மாதிரி ஜெல்லி பவுட்ரு அதுக்குள்ளே இருக்கிற ஒரு பாக்கெட்டையும் நம்ம இந்த மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ணிட்டாலே போதும். நல்லா கலந்து விட்டாச்சு. வந்து கண்ணாடியிலேருந்து இந்த மாதிரி ட்ரே வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து சில்வர் இதில் தட்டு எதுனாலும் எந்த யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதில் வந்துட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த ஜெல்லி மிக்ஸை வந்து சேர்த்துருவோம். நான் வந்து பாதி அளவுக்கு சேர்க்குறேன், மீதி பாதி இன்னொரு வேறு இதில் சேர்த்துக்கிறேன். மீதியை வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பிளேட் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன், அதில் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரே இதை நல்லா அகலமான பிளேட்டில் அகலமான பவுலில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இந்த மாதிரி ரெண்டாக டிவைட் பண்ணி சேர்க்குறேன். ரெண்டு இதுலேயுமே ஊற்றி ஊற்றி வந்து வச்சுருக்கிறேன். இது நல்லா வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா செட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 2 மணி நேரத்துக்கு நல்லா வந்து செட் பண்ணி எடுத்துப்போம். ஃப்ரீசரில் வந்து வைக்காதீங்க, ஃப்ரிட்ஜில் வந்து செட் பண்ணிக்கோங்க. இப்போ ஜெல்லி வந்து செட் ஆகிறதுக்குள்ளே அதை வந்து அரை லிட்டர் கெட்டியான பால் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா திக்கான பாலாக சேர்க்கும் போது டேஸ்ட் நல்லா திக்காக க்ரீமே ரிச்சாக வந்து கிடைக்கும். ஸ்டவ் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா காய்ச்சி எடுத்துப்போம். இது பால் வந்து பொங்கி வரதுக்குள்ள நான் வந்து இன்றைக்கி வந்து கஸ்டர்ட் பவுடர் ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து எந்த ஃப்ளேவர்னாலும் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்துக்கலாம். இவ்வளோதான் வந்து எடுத்துருக்கிறேன். ரொம்ப வந்து சேர்க்க வேணாம், ரொம்ப வந்து திக்காகிடும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இந்த கஸ்டர்ட் பவுடரில் கொஞ்சமாக வந்து பால் வந்து சேர்த்துப்போம். இப்போது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் தான் சேர்க்கணும் அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட என்ன ஃப்ளேவர் கஸ்டர்ட் பவுடர் இருந்தாலுமே சேர்க்கலாம், நல்லாயிருக்கும். நம்ம இன்றைக்கி எல்லாமே வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் செய்யறதுனால இன்றைக்கி நான் வந்து ஸ்ட்ராபெரி கஸ்டர்ட் வந்து எடுத்துருக்கிறேன். ஃப்ளேவருமே நல்லா வாசமாக நல்ல ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் வந்து இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ பாலுமே நல்லா வந்து காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பால் வந்து நல்லா வந்து பொங்கி வந்துட்டு இப்போ ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற அந்த கஸ்டர்ட் மிக்ஸை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். ஏன்னா அடியில் வந்து தங்கியிருக்கும். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இந்த பாலில் வந்து சேர்த்துடலாம். சேர்க்கும் போதே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
சேர்த்தோடனே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்ல ஸ்ட்ராபெரி வாசம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். ரொம்ப சேர்க்க வேண்டாம், இந்த ஃப்ளேவருக்காக மட்டும் தான், கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கறதுக்காக தான். ரொம்ப சேர்த்துட்டா ரொம்ப கெட்டியாகிடும், நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் இப்போ வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் வந்து எசன்ஸ் வந்து எடுத்துருக்கிறேன், அதை வந்து சேர்த்துருவோம். இது நல்லா ஒரு கலரும் கிடைக்கும், நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும். ரொம்ப சேர்க்கணும் அவசியம் இல்லை, ஒரு 2-3 ட்ராப்ஸ் மட்டும் சேர்த்தா போதும். இனிமேல் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த கஸ்டர்ட் பவுடர்லேயே வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் வந்து இருக்கும். நம்ம இன்னுமே சேர்க்கும் போது நல்ல ஒரு நல்ல அழகான ஒரு கலராகவும் நல்ல ஃப்ளேவர் நல்ல வாசமாகவும் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுருவோம். பால் வந்து கொஞ்சம் கெட்டியாகிறதுக்குள்ளே இன்னொரு சட்டி வந்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து சேர்த்துப்போம். ஒரு 1/4 கப் அளவுக்கு ஜவ்வரிசி வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து நைலான் ஜவ்வரிசி தான் வந்து எடுத்துருக்கிறேன். சீக்கிரமாகவே வந்து வெந்துடும். நீங்கள் வந்து பெரிய ஜவ்வரிசி இல்லை மாவு ஜவ்வரிசி எடுக்கிறதா இருந்தால் ஒரு அரை மணி நேரம் நல்லா வந்து ஊற வந்து வச்சுக்கோங்க. அதை வந்து சேர்த்துருவோம். இப்போ ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். ஜவ்வரிசி நல்லா வந்து வெந்து நல்லா டிரான்ஸ்பரண்டாக ஆகி வரட்டும். இப்போ ஜவ்வரிசியுமே நல்லா வந்து வெந்துட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணி தண்ணியை வந்து வடிச்சிட்டு ஜவ்வரிசி மட்டும் எடுத்துடுவோம். நான் சூட்லேயே இருந்துச்சுன்னா நல்லா வந்து வெந்து குழஞ்சிரும். இப்போ ஜவ்வரிசியை நல்லா தண்ணியில் வடிச்சிட்டு ஒரு 2 தடவை ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற தண்ணியை வந்து ஊற்றி அலசி வந்து வச்சுட்டேன். இது அப்படியே இருந்திருக்கட்டும். ஃபைனலாக சேர்த்துப்போம். இப்போ பாலுமே பாருங்கள், நல்லா திக்காகி வந்திருக்கு. ஆடெல்லாம் ஃபார்ம் ஆகி சூப்பராக நல்லா வாசமாக இருக்குது. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து சுகர் வந்து சேர்த்துப்போம். நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சீனி வந்து சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் இனிப்பு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நீங்கள் வந்து சீனிக்கு பதிலாக கண்டென்ஸ் மில்க் கூட சேர்க்கலாம். இன்னுமே நல்லா திக்காக க்ரீமியாக வந்திருக்கும். நான் இன்றைக்கி சீனி தான் வந்து சேர்க்குறேன். இப்போ சீனி எல்லாமே நல்லா கரைஞ்சிட்டு சீனி எல்லாம் எல்லாமே கரெக்டாக வந்திருக்கு. கொஞ்சமாக கட் பண்ணி வச்சிருக்கிற பிஸ்தா பருப்பு, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு. நீங்கள் எந்த நட்ஸ் வேணாலுமே சேர்க்கலாம். நட்ஸ் சேர்க்காமலேயும் செய்யலாம், உங்கள் விருப்பம் தான். நட்ஸும் சேர்க்கும் போது இனிமேல் டேஸ்ட் நல்லா சூப்பராக நல்லா க்ரன்ச்சியாக வந்துருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியானதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். ஏன்னா சில ஆறுனதுக்கப்புறம் இனிமேல் கொஞ்சம் கெட்டியாகி வரும். இந்த மாதிரி இருக்கும் போதே நல்லா வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணி எடுத்துப்போம். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆகிடுச்சு. ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா சில்லாக பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்திருக்கு. நிறைய ஆடை ஃபார்ம் ஆகி வந்திருக்கு. நல்லா நம்ம திக்கான பாலை சேர்க்கும் போது டேஸ்ட்டுமே நல்லா ரிச்சாக க்ரீமியாக வந்திருக்கும். ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் எதுவுமே சேர்க்காதீங்க. ஐஸ் க்யூப் சேர்த்துட்டிங்கன்னா ஐஸ் க்யூப் வந்து மெல்ட் ஆனோன்னு நல்லா லிக்விடி ஆயிரும், நல்லா இருக்காது. நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு மட்டும் நல்லா சில் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து கெட்டியாக இருக்கணும். ரொம்பவும் வந்து கெட்டியாகவும் ஆயிடக்கூடாது, டேஸ்ட் நல்லா இருக்காது. இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஜெல்லி நல்லா செட் ஆகிருக்கும், எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், ஜெல்லி நல்லாவே வந்து செட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி வந்து கையினால் தொட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை, செம்ம சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ ஜெல்லியை வந்து கட் பண்ணிடலாம். நல்லா சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிப்போம். கட் பண்ணமே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது.
பாருங்கள், செம்ம சூப்பராக வந்து ஜெல்லி வந்து செட் ஆகிடுச்சு. நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு ஜெல்லி செட் ஆகிருக்குன்னு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வந்து வீட்டில் இருந்து ஜெல்லிலாம் செஞ்சு கொடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க எல்லாருமே அடிக்ட் ஆகிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாயில் வச்ச உடனே கரைஞ்சி ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து வந்திருக்கு. நம்ம கடைகள்லாம் வாங்குற மாதிரி ரொம்ப பர்ஃபெக்டாக நல்லா ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரோட ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. கலருமே நல்லா அட்ராக்டிவாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த கஸ்டர்ட் பாலில் வந்துட்டு நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற அந்த ஜவ்வரிசி வந்து சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நல்லா சூப்பராக வந்து ஜவ்வரிசி நல்லா குழையாமல் நல்லா அழகாக வந்து கிடச்சிருக்கு. நல்லா கிறிஸ்டல் மாதிரி இருக்குது. பார்க்கவே ரொம்ப அழகாக வந்துருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக கட்டி மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க, கரெக்டாக வந்து வந்துடும். இப்போ இது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த ஜெல்லியுமே வந்து சேர்த்துடலாம். பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக வந்து வந்துட்டு நமக்கு ஜெல்லிலாம். இந்த மாதிரி நல்லா ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ நம்மளுடைய ஜவ்வரிசி ஜெல்லி ட்ரிங்க் ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா சில்லாக வந்து சர்வ் பண்ணிடலாம். இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பரான இஃப்தார் ட்ரிங்க் ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக வந்துருக்கும். இந்த ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர், கஸ்டர்ட் அந்த ஃப்ளேவர், அதுக்கப்புறம் ஜெல்லி, அதுக்கப்புறம் வந்து ஜவ்வரிசி எல்லாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். சில்லாக வந்து சாப்பிட்டு பாருங்க, அதுக்கு அடிக்ட் ஆயிடுவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருக்கும். நல்ல சாஃப்டான ஜெல்லி வாயில் போட்ட உடனே கரைஞ்சி போயிடும். கொஞ்சம் கூட சொதப்பல் எதுவுமே இல்லாமல் ரொம்ப ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக வரும். வெயிலுக்கு வந்து சில்லாக சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நோன்புமே வந்து வர ஆரம்பிக்குது. இஃப்தாருக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறைய ட்ரிங்க் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.